பின்னாடி வண்டி எந்த வண்டி போகக்கூடாது உள்ள. காவல்துறை இருந்தா காவல்துறை கையில எடுத்துக்கங்க. நீங்க இந்த பந்தயத்தை நீங்க கையில எடுத்துக்கங்க. எந்த வண்டியா இருந்தாலும் பிடிங்க, சாவியை விடுங்க. பதினோரு வண்டி இருக்கு. செல்வராம தான் கவனமா பார்க்கணும். பதினோரு வண்டி நம்பர் பார்த்து நிப்பாட்ட சொல்லுங்க. நம்பர் பார்த்து நிப்பாட்டுங்க.
ஏய் என்னடா? ஏய் ஆ அந்த வண்டியை ஓரம் போட்டு ஆ டாக்டர் வர வழி சொல்லு.
வாங்கினதுக்கு பிறகு அந்த கொடிய கொடி காட்டுறது தகவல் சொல்லிருங்க.
ஆ வண்டி ஓரம் போட்டு சொல்லு.
கடைசியில இருந்து வாங்கிங்க. சரியான பாத்துக்கிறது நீங்க ஓகே சொன்னா அங்க அமைச்சர் தொடங்க பாருங்க.
ஆ போ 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 போ.
செல்வராம ஓகே சொல்லுங்க.
முதலாவதாக தஞ்சை மாவட்டம் இரண்டாவதாக பொய்கைவயல் ஸ்ரீ முத்து கருப்பர், அமராவதி புதூர் வேலுகிருஷ்ணன் அம்பலம். மூன்றாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் பொன்வேட்டி மருது பாண்டிய வல்லாள தேவர், தேனி மாவட்டம் எஸ் ஆர் வட்டி எம் ஆர் கௌசிக் மகாதேவ்.
போட்டு போட்டு போ.
ஒன்றல்ல இரண்டல்ல பதினோரு வண்டிகள் நடைபெறுகிற பெரிய மாட்டில பதினோரு வண்டி நிற்குது. ஓரமா நின்னுக்கிறீங்க. இரண்டாவதாக அம்மன் பேட்டை மக்கான் செல்வம், திருப்ப திருப்பி ஆனந்த ஐயனார்.
மெதுவா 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 சட்டுன்னு மெதுவா போ.
தற்பொழுது மூன்றாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் பொன் பேட்டி மருதுபாண்டிய வல்லாள தேவர், தேனி மாவட்டம் அமைச்சர் பந்தயத்தை தொடர்ந்து விட்டார். நான்காவதாக மேலும் செங்கோட்டாணி முத்துக்கருப்பர் நகரம்பட்டி வாளுக்கு வேலி வைத்தியா. ஐந்தாவதாக அம்மன் பேட்டை. ஆறாவதாக பொய்யாத நல்லூர் ஆர் ஓ எஸ் அப்துல் காதர் எஸ் பி மயன் அஸ்லா. ஏழாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார். நடைபெறுகிற பெரிய மாட்டில் ஒன்றில் இரண்டல்ல பதினோரு வண்டிகள். முதல் மாடு புதுக்கோட்டை மாவட்டம் பொன்பேட்டி மருதுபாண்டிய வல்லாள தேவர், தேனி மாறுகின்ற சாரதி நாட்டாணி சூர்யா கண்டரேவி குட்டி பிரபா. மூன்றாவதாக பொய்யவயல் ஸ்ரீ முத்து கருப்பர், அமராவதி புதூர் வேலுகிருஷ்ணன் அம்பலம், போட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவையல் சுப்பையா. நான்காவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார், போட்டி வருகின்ற சாரதி கோட்டையூர் கணேசன் சரவணன். ஐந்தாவதாக பொய்யாத நல்லூர் ஆர் ஓ எஸ் அப்துல் காதர் என் பி மைனஸ்லாம்.
ஆ மெதுவா மெதுவா மெதுவா.
இல்லாத ஓட்டு, அனல் பறக்கிற ஓட்டு, தலை சிறந்த மாடுகள், திறமை மிக்க சாரதிகள்.
ஒரு லட்சத்தி நூத்தி ஒன்னினை வழங்கி சிறப்பிக்க காத்திருக்கிறார்கள். தஞ்சை மாவட்டத்தில் முதல் முறையா ஒரு லட்சத்தி ஒண்ணு வெல்ல போவது யார்? கடத்தரவு கவனம். மீண்டும் முதலாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் பொன்பேத்தி மருது பாண்டிய வல்லாள தேவர். இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் நகரம்பட்டி வாளுக்குவேலி வைத்தியா மேல செம்பொன்மாரி முத்துக்கருப்பர் லிங்கேஷ்.
போட்டு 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 போட்டு
மூன்றாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார். நடைபெறுகிற பெரிய மாற்றம் பதினோரு வண்டிகள். தற்பொழுது ஐந்தாவதாக வெட்டிக்காடு அபிஷேக் மகிழன், மூக்குடி தானியலட்சுமி அரிசி, Pattukkottai master Bala Kalanivasal V K T travel.
வீடியோ எடுத்த மாதிரி போட்டு போட்டு போட்டு
அவனியாபுரமா பொன்பேத்தியா? மேல செம்மன் மாறிய வீடு அட்வான்ஸ் வச்சுக்கிறேங்க, நல்லா எடுத்துக்கிறேங்க. மீண்டும் முதலாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார் ஓட்டி வருகின்ற சாரதி கோட்டையூர் கணேசன் சரவணன். இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் பொன்பேத்தி மருது பாண்டிய வல்லாள தேவர். முதமாடு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார், மணமேல்குடி ஒன்றிய கழக செயலாளர் சக்தி ராமசாமி அவர்களுடைய மாடு. தற்போது இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர், தேனி மாவட்டம் உத்தமபாளையம் தாலுகா உப்பார்பட்டி எம் ஆர் கௌசிக் மகாதேவ். மூன்றாவதாக நகரம்பட்டி வாலுக்குவேலி வைத்தியா மேல செம்பொன்மாரி முத்துக்கருப்பர் லிங்கேஷ். நான்காவதாக Poyyatha Nallur R O S Abdul Kader N P M Ayan Aslam. ஐந்தாவதாக பொய்கை வயல் ஸ்ரீ முத்து கருப்பர் ஐயா பைக் ஓரமா இல்லைங்க. அமராவதி புதூர் வேலுகிருஷ்ணன் நம்பரும். ஆறாவதாக மூக்குடி தானியலட்சுமி அரிசி மண்டி வெட்டுக்காடு அபிஷேக் மகிழன். தஞ்சை மாவட்டத்தில் முதல் முறையாக ஒரு லட்சத்தி ஒன்று வழங்கி சிறப்பிக்க காத்திருக்கிறார்கள் செருபாலக்காடு கிராமத்தார்கள். மதுரை மாவட்டம் அவனியாபுரமா, புதுக்கோட்டை மாவட்டம் பொன்பேத்தியா, சிவகங்கை மாவட்டம் நகரம்பட்டி வாளுக்குவேலி வைத்தியாவா, பொய்கை வயல் ஸ்ரீ முத்து கருப்பரா? மீண்டும் முதலாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார். வளைவு உங்களுக்கு இடது பக்கம் மாடு திரும்பணும். சாரதிகள் உங்களுக்கு இடது பக்கம் வளைவுல ரொம்ப கவனம், குறுகலா திரும்புறது கவனமா திரும்பணும்.
வளைவு குறுகல் கவனம். மாட்டை எல்லாரும் அமைக்கியே வாங்க. மாட்டை குறைச்சிக்கிறீங்க சாரதிகள், மாட்டை நல்லா குறைச்சிக்கிறீங்க. பின் சாரதி இறங்கி வண்டி அமைக்க வேகத்தட வளைவு கவனம். ஆமா, பெரிய ரோடு பைபாஸ் ஏறணும்னு ஓட்டிக்கிறலாம். சாரதிகள் மாட்டை குறைச்சிக்கங்க. மீண்டும் முதலாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார். கார் போட்டு கார் போட்டு நல்லா ஏறி திருப்புங்கப்பா.
ஆ
இந்த சைடுல நிக்கிறவங்க தள்ளிக்கங்க. மாட்டாவுக்கு கார் போட்டுமியா, கார் போட்டுமியா.
போடு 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 போடு.
வளைவு கவனம். வீடியோ முடியாங்க. மீண்டும் முதலாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார் மணமேல்குடி ஒன்றிய கழக செயல். அண்ணே காரை நீ குறைச்சு போனேன், நான் சொல்லையில ஓட்டினேன். கரெக்டா தான் ஓட்டுறாங்க. அப்புறம் என்னதான் பண்ணுவாங்க? இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் பொன்பேத்தி மருது பாண்டிய வல்லாள தேவர், தேனி மாவட்டம் உப்பார்பட்டி எம் ஆர் கௌசிக் மகாதேவ்.
விடுவோமா விடுவோமா? ஆ அப்படியே ஏற்றிக்க. ரைட்ல பாட்டு கடைசி ஆ காட்டுக்கு திருப்பி ஓடி வந்துடும் முன்னாடி.
மூன்றாவதாக சிவகங்கை மாவட்டம் நகரம்பட்டி வாளுக்குவேலி வைத்தியா மேல செம்பொன்மாரி முத்துக்கருப்பர் லிங்கு. தற்பொழுது நான்காவதாக பொய்கை வயல் சிறை முத்து கருப்பர் அமராவதி புதூர் வேலுகிருஷ்ணன் அம்பலம். ஐந்தாவதாக Poyyathanallur R O S Abdul Kader N P M Ayan Aslam.
ஆமா இந்த ஆயிரம் இந்த கடைசி ஆமாம்.
ஆறாவதாக மூப்பனி தானியலட்சுமி அரிசி ராமசாமி அவர்களுடைய மான். ஏழாவதாக K Pudupatti K Ammal Ponnakkadu Natchathira Kalanivasal V K T travel.
மெதுவா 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 மெதுவா.
காவல்துறை வாகனங்களுக்கு உண்மையான கவனம். மீண்டும் முதலாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார் மணமேல்குடி வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் போட்டு பைக்கு பூரா போங்க.
சென்ட்ரு ஓட்ட சென்ட்ரா சென்ட்ரா வச்சுக்கோ.
காவல்துறை வந்துட்டாங்க, சாவி எடுத்துருவாங்க, போயிருங்க.
மெதுவா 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 மெதுவா.
தற்பொழுது இரண்டாவதாக பொய்கை வயல் ஸ்ரீ முத்து கருப்பர் அமராவதி புதூர் வேலுகிருஷ்ணன் நம்பி மருதுபாண்டிய வல்லாள தேவர், தேனி மாவட்டம் உப்பார்பட்டி எம் ஆர் கௌசிக் மகாதேவ். மூன்றாவதாக பொய்கை வயல் ஸ்ரீ முத்து கருப்பர் அமராவதி புதூர் வேலுகிருஷ்ணன் அம்பலம்.
போலீஸ் தான் தொல்லை இல்லைப்பா, வர்ற மாதிரி போலீஸ் தொல்லை இல்லைப்பா, போலீஸ் தொல்லை இல்லைப்பா. ஒர்க் பண்ணி நம்ம பேட்ச் போடல வர நம்ம எதுவும் சொல்லல அவர்.
நான்காவதாக மேல செம்பொன்மாரி முத்தகருப்பர் லிங்கேஷ் நகரம்பட்டி வாளுக்குவேலி வைத்தியா.
ஆ ஆ
ஐந்தாவதாக Poyyathanallur R O S Abdul Kader N P M Ayan Aslam.
மெதுவா மெதுவா.
மீண்டும் முதலாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் மணமேல்குடி வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் சக்தி ராமசாமி அவர்களுடைய மான். ஓட்டி வருகின்ற சாரதி கோட்டையூர் கணேசன் சரவணன்.
இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர், தேனி மாவட்டம் உப்பார்பட்டி எம் ஆர் கௌசிக் மகாதேவ். ஓட்டி வருகின்ற சாரதி கே கே பட்டி ஆனந்தன் யாசின் பாய். மூன்றாவதாக பொய்யாத நல்லூர். தற்போது மூன்றாவதாக பொய்யவையில் ஸ்ரீ முத்து கருப்பர், அமராவதி புதூர் வேலுகிருஷ்ணன் அம்பலம். ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவையில் சுப்பையா, காடு ராஜமாணிக்கம் பாலா. ஆறாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் வெட்டுக்காடு அபிஷேக் மகிழன், மூக்குடி தானியலட்சுமி அரிசி மண்டி. ஓட்டி வருகின்ற சாரதி அரிமளத்தை சார்ந்த சலீம்.
போட்டு லைட்டாக போட்டு.
பதினோரு வண்டியில ஆறு மாடு தனியா. மீண்டும் முதலாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார், மணமேல்குடி வடக்கு ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் சக்தி ராமசாமி அவர்களுடைய மாடு.
போட்டு போட்டு போட்டு.
இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் தேனி மாவட்டம் இணைந்து பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர், உப்பார்பட்டி எம் ஆர் கௌசிக் மகாதேவ்.
என்னம்மா கொடி வந்துருச்சோ?
மூன்றாவதாக பொய்கைவயல் ஸ்ரீ முத்தை கருப்பர், அமராவதி புதூர் வேலுகிருஷ்ணன் அம்பலம். சேலத்தட கொடி வந்துருச்சு, அப்படியே லெப்ட் பார்த்து ஓரம் கட்டணும்.
அதான் அதான். இந்தாயிரம் பாடு. அழியன் பாடு அப்படி. ஆ
மோகன் சாமிக்குமார், மணமேல்குடி வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் சக்தி ராமசாமி அவர்களுடைய மாடு. கோட்டையூர் கணேசன் சரவணன். இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் பொன்பேத்தி தேவர், தேனி மாவட்டம் உப்பார்பட்டி எம் ஆர் கௌசிக் மகாதேவ். ஓட்டி வருகின்ற சாரதி கிருஷ்ணபட்டி ஆனந்தன் யாசின் பாய். ஐயா மீனியாவாரி நின்று போங்க. மூன்றாவதாக பொய்கை வயல் முத்து கருப்பர், அமராவதி புதூர் வேலுகிருஷ்ணன் அம்பலம். நான்காவதாக மேல செம்பொன்மாரி. தற்பொழுது நான்காவதாக நகரம்பட்டி வாளுக்குவேலி வைத்தியா, மேல செம்பொன்மாரி முத்துக்கருப்பர் லிங்கேஷ். ஐந்தாவதாக பொய்யாத நல்லூர் ஆதரவு அப்துல் காதர், என் பி எம் அயன் அஸ்லாம்.
அதான் அதான்.
ஒரு லட்சத்தி ஒன்றினை வெல்ல போவது யார்? கோட்டையூர் கணேசனா, கே கே பட்டி ஆனந்தனா?
ரைட்டாக ரைட்டாக
இறங்கி மாட்டக்கூடிய சந்தோஷ்.
ரைட்டாக ஓட்டிக்க ஓட்டிக்க.
மாவிலங்காவையில் சுப்பையாவா, நாட்டாணி சூர்யாவா?
ஆ அப்படியே போ, அப்படியே போ.
மீண்டும் முதலாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார், மணமேல்குடி வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் சக்தி ராமசாமி அவர்களுடைய மார்.
போட்டு லைட்டாக போட்டு லைட்டாக போட்டு.
இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர், தேனி மாவட்டம் உப்பார்பட்டி எம் ஆர் கௌசிக் மகாதேவ். அப்பா தண்ணி ஊத்த கூடாது தம்பி, சும்மா இருக்கையா? ஏய் தண்ணி கீழே கீழே வை, தண்ணி ஊத்தாத வை.
மெதா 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 மெதா.
இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர், தேனி மாவட்டம் உப்பார்பட்டி எம் ஆர் கௌசிக் மகாதேவ். பதினோரு வண்டியில ரெண்டு மாடு தனியா. மீண்டும் முதலாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார், மணமேல்குடி வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் சக்தி ராமசாமி அவர்களுடைய மாடு.
போட்டு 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 ஓட்டுறா. லைட்டாக ரைட்டில் வச்சு ரைட்டில் வச்சு. மெதா மெதா.
ஓட்டி வருகின்ற சாரதி கோட்டையூர் கணேசன் சரவணன். இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர், தேனி மாவட்டம் உத்தமபாளையம் தாலுகா உப்பார்பட்டி எம் ஆர் கௌசிக் மகாதேவ்.
ஸ்பீடு பேக்கா ஸ்பீடு பேக்கா வருது. விட்டுரு விட்டுரு. போட்டு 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 போட்டு
மூன்றாவதாக மேல செம்பொன்மாரி முத்துக்கருப்பர் லிங்கு, நகரம்பட்டி வாளுக்குவேலி வைத்தியா.
போ லைட்டாக போ. அதில்
பதினோரு வண்டியில ரெண்டு மாடு தனியா. ரெண்டாவது மாட்டுக்கு பின்னாடி யாரும் பைக் வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டேன். மீண்டும் முதலாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம். கார் போட்டு பைக் போங்கப்பா, பைக் வாங்க, பைக் வாங்க, மாட்டுக்கிட்ட போகாதே, பின்னாடி போயிருங்க. மீண்டும் முதலாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார், மணமேல்குடி வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் சக்தி ராமசாமி அவர்களுடைய மார்.
ஆளே காணோம் வீடியோ. ரெண்டரை கொஞ்சம் நடுக்கோட்டில். ஆ அப்படியே போட்டு.
இரண்டாவதாக பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர், தேனி மாவட்டம் உப்பார்பட்டி எம் ஆர் கௌசிக் மகாதேவ். மூன்றாவதாக மேல செம்பொன்மாரி முத்துக்கருப்பர் துணை லிங்கு, நகரம்பட்டி வாளுக்கு வேலி வைத்தியா. நான்காவதாக பொய்யேவையில் ஸ்ரீ முத்து கருப்பர், அமராவதி புதூர் வேலுகிருஷ்ணன் அம்பலம். ஒன்னு ரெண்டு மாடு தனியா.
மீண்டும் முதலாவதாக எப்பா பைக்கு வாங்கப்பா முன்னாடி, என்னப்பா வேணும், என்ன மாட்டுக்கிட்ட போயிருக்க இருக்க இருக்க இங்க வாங்கப்பா வண்டிக்கிட்ட. மீண்டும் முதலாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார், மணமேல்குடி வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் சக்தி ராமசாமி அவர்களுடைய மாடு. கேட்டுக்கிட்டு போங்க. இரண்டாவதாக பொன் பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர், தேனி மாவட்டம்.
போட்டு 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 லைட்டாக போட்டு
அண்ணே யாரும் துண்டு கிண்டு காட்டி மாட்டுகளை இது பண்ணாதீங்க. பேச அங்க வரும் அப்பதான் சொல்றேன், அறிவுங்கிறதே இல்ல. இரண்டாவதாக பொன் பேத்தி, மூன்றாவதாக மேல செம்பொன் மாறி, நான்காவதாக பொய்யவையல்.
போட்டு லைட்டாக ஓட்டு.
மாமா நான் சொல்லிட்டே போகல, என்ன சொல்றீங்க? காவல்துறை விட்டு சாவி எடுங்க, அவ்வளவுதான் செய்ய முடியும். வாயில தான் சொல்ல முடியும் என்னால, எவ்வளவுதான் நானும் சொல்றது. மீண்டும் முதலாவதாக அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார். அண்ணே யாரும் தண்ணி இன்னும் கொடுக்குறானே தயவு செய்து. இரண்டாவதாக பொன்பேத்தி மருது பாண்டிய வல்லாள தேவர், தேனி மாவட்டம் உப்பார்பட்டி எம் ஆர் கௌசிக் மகாதேவ். மூன்றாவதாக மேல செம்பொன்மாரி முத்துக்கருப்பர்துணை லிங்கேஷ், நகரம்பட்டி வாடுக்கு வேலி வைத்தியா.
ம் ஓட்டி
மணமேல்குடி வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் சக்தி ராமசாமி. கார்போர்டு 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 கார் ஓட்டும்.
போட்டு போட்டு போட்டு.
பைக் போங்கயா, பைக் ஓட்டா போன வச்சே இருக்காது, ஏன்னா மூணு இருக்கே இல்ல.
ஆ நிப்பாட்டு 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 நிப்பாட்டு. அப்படியே லெஃப்ட்ல நிப்பாட்டு.
மீண்டும் முதலாவதாக அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார், பாண்டிய வல்லாள தேவர், தேனி மாவட்டம் உப்பார்பட்டி எம் ஆர் கௌசிக் மகாதேவ்.
ம் போகலாம். போட்டு போட்டு. ஆ போ.
நாலு பேர் அறிவித்தல் அவர்கள். நாகண்ணா பாஸ்கரன் அவங்க எந்த ஊரு அப்படின்னு கேட்டு வந்து நீங்க பதிவு பண்றவங்க சொல்லணும்.
அதான்
அதுல ரொம்ப கவனமா இருங்க. மாடு வந்துருச்சு.
இல்லை வந்துருச்சா? ஏய் ஓடி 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 ஓடி. மெதுவா மெதுவா, நம்ம மெதுவா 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 மெதுவா. போட்டு போட்டு போட்டு. ஆ ஆ
கரிசான் மாட்டேன் பந்தயத்தை இதுவரையிலும் பத்து
மெதுவா மெதுவா
மாபெரும் மாட்டு வண்டி பந்தயம். அன்னைக்கே புதுக்கோட்டை மாவட்டம் வாடகை மாணிக்கத்தில் மாபெரும் மாட்டு வண்டி பந்தயம். எதிர்வருகின்ற அஞ்சாம் தேதி மேட்டுநிலை
மெதுவா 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 மெதுவா.
பார்வையாளர் பொதுமக்கள் கவனம். மாண்புமிகு அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு நடத்தப்படுகின்ற கரிசான் மாட்டு வண்டி பந்தயத்தில் இதுவரையிலும் பத்து வண்டிகள்.
பூரா தோப்பா இருக்கும், போ பார்த்துப்பா. பூரா தோப்பு தோப்புன்னு தெரியும். அதாவது தோப்புல மெதுவா மெதுவா மெதுவா.
மூன்றாவதாக பொய்யாத நல்லூர், நான்காவதாக
மாட்டுக்காரங்க தான் பாத்துட்டு தான் வர்றோம். மாட்டுக்காரங்க தான் வர்றீங்க.